வணக்கம். இன்று சனிக்கிழமை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் எல்லோருக்குமே நல்ல நாளாக இனிய நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து கொண்டு சில வார்த்தைகள் கூறலாம் என்று நினைக்கின்றேன். இதில் இன்று நற்சிந்தனை என்று விசேடமாக இல்லை, என்னுடைய Youtube channel பற்றி கூறலாம் என்று தான் நினைக்கின்றேன். என்னுடைய சேனல் ஆரம்பித்து இன்னும் ஓராண்டுகள் பூர்த்தி அடையவில்லை. ஆரம்பித்தது முதல் தான், ஆனால் நான் அதில் எந்த பதிவும் போடாமலே கொஞ்சம் காலம் வைத்திருந்து விட்டேன். இந்த வருடம் கிட்டத்தட்ட தை மாத ஆரம்பம் என்று சொல்லலாம். அப்படித்தான் நான் பதிவுகள் போடத் தொடங்கினேன். இப்பொழுது 2500க்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கிறது. 2 லட்சத்துக்கு கிட்ட மேலே வியூஸ் போனது. முதல் 2,60,000 70,000 என்று காட்டினது. பிறகு காரணம் தெரியவில்லை, வியூஸ் பிறகு இப்போ குறைஞ்சு கொண்டு வந்துட்டது. என்னவோ நான் போட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். பதிவுகள் நான் தவற விடுகிற இல்லை. கொஞ்சம் கவரேஜ் பிரச்சனை இருக்கிறது. என்னென்றால் எனக்கு நான் இருக்கிற என்னுடைய இந்த வீடு இருக்கிற அமைவிடம் கொஞ்சம் மரங்கள் கூடுதலாக இருக்கிறதாலேயோ மற்றது டவர் தூரத்தில் இருக்கிறதாலேயோ தெரியலை. இரவில் இந்த கவரேஜ் நள்ளிரவில் தான் நிறைய வருகிறது. பட்டப்பகலில் கவரேஜ் மிக குறைவாக இருக்கிறது. எனவே நான் வீடியோக்களை பகலில் அப்லோட் செய்தால் அநேக நீண்ட நேரம் எடுக்கிறது சில நேரத்தில். அப்போ இரவில் நள்ளிரவில் அப்லோட் செய்தால் விரைவாக அப்லோட் ஆகிறது. ஆனால் அந்த நேரத்திலே யார் என்னுடைய வீடியோவை பார்ப்பார்கள்? உலகத்தின் பெரும்பகுதி உறங்கிக் கொண்டிருக்கும். சில நாடுகளுக்கு பகலாக இருக்கும், சில நாடுகளுக்கு இரவாக இருக்கும். அந்த நேர பிரச்சனை. உண்மையில் வீடியோக்களை எவ்வளவு திறமாக நான் இப்போ நான் சில காலங்களாக இப்போ ஒரு அண்மையாக சில நாட்களாக AI தொழில்நுட்பத்தில் நல்ல நல்ல உத்திகளை எல்லாம் கண்டுபிடித்து விட்டேன். எனவே நான் இப்போ எந்த ஒரு பாட்டு இருக்கிறதோ அந்த பாட்டுக்கு பொருத்தமாக அந்த காட்சியை வீடியோவை தயார் செய்கிறேன். அதாவது உதாரணமாக இப்போ ஒரு ஆற்றங்கரை ஓரத்திலே யாருமில்லா நேரத்திலே என்ற ஒரு பாட்டென்றால், ஒரு அழகான ஆற்றங்கரை ஓரத்திலே ஒரு அழகான பெண் நீண்ட சுருள் கூந்தலுடன் பாடி ஆடி நடந்து செல்வதாக அந்த நான் தரவை கொடுத்ததும் எனக்கு அதே மாதிரி காட்டும். அது மட்டுமல்ல, அந்த பெண் எப்படியான சாரி அணிந்திருக்க வேண்டும், எப்படியான ஆபரணங்கள் சூடி இருக்க வேண்டும், என்னென்ன நான் விரும்புகிறேனோ, நான் ரெயின்போ கலர் சாரி என்று கொடுத்தால் போதும், ரெயின்போவின் 7 வர்ணங்களும் கொண்ட சாரி வரும். கலர் சேஞ்சிங் ட்ரெஸ்ஸஸ் என்று கொடுத்தால் ஒரு நடனம் நடந்து கொண்டு இருக்கிற போதே அந்த சாரியுடைய வர்ணங்கள் மாறி மாறி வரும். பச்சை, மஞ்சள், சிவப்பு, அது ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இப்படித்தான் நான் எனக்கும் செய்து வச்சிருக்கிறேன். உண்மையிலே எனக்கு கார் ஓடவே தெரியாது. ஆனால் நான் கார் டிரைவிங் செய்து கொண்டிருக்கிற மாதிரி ஒரு வீடியோ செய்து வச்சிருக்கிறேன். குதிரையில் போவது, இப்படி நீ நினைச்சு பார்க்கல. அந்த தாமரைக்குள் நின்று நடனம் ஆடுவது, தாமரை குளத்துக்குள் இருப்பது, இரண்டு அழகான வெள்ளை அன்னப்பட்சிகளோடு இருக்கிற மாதிரி இப்படி இப்படி என்னுடைய கற்பனைகளை எங்கே எங்கே இப்போ பூமழை தூவி என்ற ஒரு பாட்டு தொடங்குறதுண்டா உண்மையிலே ஆகாயத்திலிருந்து பூமழை தூவுவது போல் நாம் அந்த இன்புட் கொடுக்க வேண்டும். அது ஆங்கிலத்தில் தான் கொடுக்க வேண்டும். ஏஐ தொழில்நுட்பத்தில் எமது ஆங்கிலத்தை அது புரிந்து கொண்டு சரியான மிக அழகான வீடியோக்களை தருகிறது. இப்போ உதாரணமாக நான் ஒரு என்ன சொல்வது, கண்மூடும் வேளையிலும் கலை என்ன கலையே என்ற ஒரு பாடலுக்கு ஒரு பேரழகி தூங்கி கொண்டிருக்கிற மாதிரி ஒரு அழகான பஞ்சணையில் அருகில் ராஜகுமாரன், அது அரசன், அந்த அவளை ரசித்து பார்த்து பாடுவது போல அந்த காட்சியை நான் கொடுக்கிறேன். ஏஐ தொழில்நுட்பத்தில் கேட்கிறேன், அது அதே மாதிரி காட்சியை எனக்கு தருகிறது. கார் என்றால் எனக்கு விருப்பமான என்ன வர்ணத்தில் இருக்கிற காரில் நான் டிரைவிங் செய்யணும் என்றால் அதை தருகிறது. அழகாக என்னென்ன கற்பனைகள் என்னுடைய மனதிலே வருகிற நல்ல அற்புதமான கற்பனைகள் அது எல்லோருக்கும் உதிக்காது. என்னை பொறுத்தவரையிலே எனக்கு கற்பனா சக்தி அதிகம். அந்த கற்பனையில் மிகவும் ஒரு 25-30 வீடியோக்கள் செய்து வச்சிருக்கிறேன். ஆனால் என்னுடைய முகநூலிலே நான் என்னுடைய யூடியூப் முகவரியை பகிர்வதற்கு கொஞ்சம் யோசிக்கிறேன், தயக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் சிலர் எனக்கு பாதகமான விளைவுகளும் ஏற்படலாம் என்றுதான் எனக்கு ஒரே பிரச்சனையாக இருக்கிறது. இல்லை என்றால் என்னுடைய யூடியூப் இன்னும் வேகமாக வளர்ந்திருக்கும். என்னுடைய 250 நண்பர்களுக்கும் போயிருந்தால் இன்னும் விரைவாக வளர்ந்திருக்கும். இந்த வருஷம் முடிவதற்குள் 4000 வாட்சவர்ஸ்.